திமுகவின் மாநில துணை பொதுச் செயலாளரும் தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி அவர்களின் 56வது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் உள்ள திமுக கட்சி தொண்டர்கள் மற்றும் மகளிர் அணியினர் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகின்றனர். அதனை முன்னிட்டு இன்று விருதுநகரில் வடக்கு மற்றும் மேற்கு ஒன்றியம் மகளிர் அணி சார்பாக ரோசல்பட்டி பஞ்சாயத்திற்குட்பட்ட பாண்டியன் நகர் தேவர் சிலை முன்பு திமுக சட்டமன்ற உறுப்பினர் ARR Srinivasan அவர்கள் தலைமையில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்வின் போது மாவட்ட மகளிர் அணி துணை அமைப்பாளர் ராமலட்சுமி, ராதா, வஷிதா, ரகுமான், வலைத்தள பொறுப்பாளர் தேன்மொழி, ரோசல்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் தமிழரசி ஜெயமுருகன், வடக்கு ஒன்றிய மகளிர் அணி அமைப்பாளர் பாரத செல்வி, மேற்கு ஒன்றிய மகளிர் அணி அமைப்பாளர் சுதாராணி, மாநில பொதுக்குழு உறுப்பினர் சுதாகர், தொமுச மண்டல பொதுச் செயலாளர் ராஜா செல்வம், மாவட்ட பிரதிநிதி இசக்கி, மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் சுரேஷ், விருதுநகர் சட்டமன்ற தொகுதி தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் மூர்த்தி ராஜன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
குடும்ப பெண்களுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுக்கக்கூடிய திட்டத்தை அறிவித்தார்கள். அந்த திட்டத்தின் மூலமாக தமிழகத்திலே 1,25,00,000 குடும்ப பெண்கள் மாதம் மாதம் 15ஆம் தேதி அவருடைய வங்கிக் கணக்கில் அந்த 1000 ரூபாய் வந்து சேரக்கூடிய வகையில் ஒரு சிறப்பான திட்டத்தை அறிவித்து அந்த திட்டம் நல்ல முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அடுத்தபடியாக பள்ளிக்கு செல்கின்ற நேரத்தில் குழந்தைகளை கவனிக்காமல் சென்று விடுகின்றோம். அவர்கள் உணவருந்தாமல் பள்ளிக்கு செல்கின்ற நேரத்தில் அவருடைய கல்வி பாதிக்கும் என்பதற்காக மாண்பு முதலமைச்சர் அவர்கள், நீங்கள் வேலைக்கு செல்லுங்கள், உங்களுடைய குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புங்கள், இந்த அரசின் சார்பாக தினசரி ஒரு உணவை வழங்கி தரமான உணவை தினம் காலை உணவு திட்டத்தின் மூலமாக வழங்கிக் கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, அதாவது திட்டப்பணிகள் தமிழகத்தில் எங்கு சென்றாலும் எந்த சாலையில் சென்றாலும் ஒரு புறம் சாலை அமைத்துக் கொண்டிருக்கின்றோம், ஒரு புறம் ஃபேவர் பிளாக்கள் அமைக்கின்றோம், ஒரு புறம் வாய்க்கால் கட்டுகின்றோம், ஒரு புறம் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டுகின்றோம். இப்படி கட்டடங்கள் கட்டி கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே தமிழகத்தில் திட்டப்பணிகளும் வெகு விரைவாக நடைபெற்றுக் கொண்டு பணிகளை முடித்திருக்கின்றோம். இன்னும் 20% பணிகளை இன்னும் ஓராண்டு காலத்திலே அதையும் நிறைவேற்றி மக்களுக்கு நல்ல திட்டங்களை கொண்டு வந்து சேர்ப்பதற்கு முதலமைச்சர் அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார். நீங்கள் எல்லாம் அவருக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று இந்த ரோசல்பட்டி மக்களை நான் மனதார கேட்டுக்கொள்கின்றேன். இந்த பகுதியிலும் திட்டப்பணிகள் நாங்கள் விரைந்து செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். இன்னும் எஞ்சிய பணிகளையும் விரைந்து செய்து கொடுப்போம் என்று இந்த நேரத்தில் வாக்குறுதி அளித்து இந்த நேரத்தில் என்னை அழைத்து இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பித்ததற்காக மகளிர் அணிக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லுகிறேன்.